மிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசலிம். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா கடைசி ஒற்றைப்படை இரவுகளை வந்து அடைந்திருக்கோம். இன்னும் உங்களுக்கு ரமலான் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் தான் பாக்கி இருக்குது. தயவு செய்து இந்த நாட்களில் அதிகமான அமல்களை கொண்டு அலங்கரிச்சிருங்க. ஏன்னா கடைசி ஆயிடுச்சு கடைசி ஆயிடுச்சுன்னு விட்டுறாதீங்க. அதுலேயும் இந்த ஒற்றைப்படை இரவு வந்து பார்த்தீங்கன்னா லைலத்துல் கத்ர் இரவாக இருக்கலாம்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. அதனால வந்து மக்ரீப்லேருந்து ஆரம்பித்து ஃபஜ்ர் வரையுமே நீங்கள் என்ன பண்ணணும்னா அமல்களை கொண்டு தான் நீங்கள் நிச்சயமாக அலங்கரிக்கணும். அதனால நான் சொல்லக்கூடிய ஒரு 5 விஷயம் இருக்குது. அந்த 5 சிம்பிளான விஷயத்தை நீங்கள் செய்கிறீங்களான்னு சொல்லிட்டு கவனிச்சுக்கோங்க. அது போக நான் ஒரு இஸ்மு சொல்வேன். அந்த இஸ்மை வந்து ஒரே அமர்வில் 1000 முறை ஓதிக்கொள்ளுங்க. இந்த இஸ்மை வந்து தொழுகை இல்லாதவங்களும் ஓதலாம். அதேமாதிரி நம்ம 5 விஷயம் சொல்கிறோன்னு சொன்னோமே, அதில் 4 விஷயம் தொழுகை இல்லாதவங்க செய்யலாம். அது இல்லாமல் அந்த ஒன்றாவது சேர்த்து வந்து 5 விஷயத்தை வந்து தொழுகை இருக்கிறவங்க செய்யலாம். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டையும் நீங்கள் பரிபூர்ணமாக செஞ்சு முடிச்சாவே கண்டிப்பாக இன்னைக்கு லைலத்துல் கத்ர் இரவாக இருந்தால் அந்த நன்மை நமக்கு கிடச்சிரும். கண்டிப்பாக நம்ம லைலத்துல் கத்ரை வந்து மிஸ் பண்ணவே கூடாது. அல்லாஹ் வாழ்க்கையில் நம்ம கொடுத்ததுக்கு காரணமே என்னென்னா, நமக்கு வந்து ஆயுள் காலம் கம்மியாக இருக்குது, இருந்தாலும் அதிக நன்மை பெறணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அல்லாஹ் இப்படி கொடுத்துருக்கான். அதை விட்டு போட்டு நாம் லைலத்துல் கத்ர் இரவை விட்டோம்னா நீங்களே யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக வேலை செஞ்சால் 1 ரூபா தரேன், இல்லை ஒரு நாள் ஃபுல்லாக வேலை செஞ்சால் 1000 ரூபா தரேன்னு சொல்கிறாங்க. வேலை ரெண்டுலேயுமே ஒன்று தான், ஆனால் கூலி வந்து ஜாஸ்தி. நீங்கள் எதை தேர்ந்தெடுப்பீங்க? நம்ம 1000 தான் தேர்ந்தெடுப்போம். ஆனால் அந்த 1000 வருஷத்தில் ஒரு நாளில் தான் கிடைக்குதுன்னா, வருஷம் பூரா 365 நாளும் நம்ம வேலை செஞ்சதுக்கு ஒரு ரூபா சம்பளம் வாங்கி 365 ரூபா வாங்குறோம்னா அந்த ஒரு நாளில் மட்டும் 1000 ரூபா வாங்குறோம். அதை போய் நம்ம மிஸ் பண்ணலாமா நினச்சிக்கோங்க. அதனால தான் சொல்கிறேன், அசால்ட்டாக விட்டுறாதீங்க. இன்னைக்கு நீங்கள் கடைசி நொடியில் இந்த வீடியோவை பார்த்தா கூட நீங்கள் இந்த விஷயத்தை செஞ்சுருங்க. நான் இஸ்மு சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு 5 விஷயம் சொன்னேன்னு சொல்கிறேனே, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த நாள் வந்து லைலத்துல் கத்ர் இரவாக இருந்தால் நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, எந்த பாவத்தையும் நீங்கள் செய்யக்கூடாது. எப்போ இருந்து செய்யக்கூடாதுன்னா மக்ரீப்லேருந்து நாளை ஃபஜ்ர் வரையுமே செய்யக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் அவ்வளோதான், இன்னும் ஒரு நோன்பு தான் இருக்குது. இனி நீங்கள் பாவத்தையே செய்யாதீங்க. மாதம் பூரா பாவத்தை செஞ்சாலும் இன்னைக்கு இந்த கடைசி நாள், கடைசி நேரம், கடைசி ஒற்றைப்படையிலெல்லாம் பாவம் செய்யாமல் இந்த நாட்களை கடந்து கொள்ளுங்க. எந்த பாவமும் செய்யாதீங்க. தாய் தகப்பனுக்கு கூட வந்து பேச்சுக்கு மாறு சொல்லாதீங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பாவங்கள் கூட செய்யாதீங்க. முக்கியமாக தேவையில்லாத ஷார்ட்ஸை பார்க்காதீங்க. வெறும் இபாதத்தை பாருங்க, மற்ற எது பக்கமுமே நீங்கள் வந்து போகாதீங்க. ஒன்று. ரெண்டாவது அமல் என்னன்னா, நீங்கள் 3 நேர தொழுகையை கரெக்டாக தொழுதுட்டீங்களான்னு பார்த்துக்கோங்க. எல்லாருமே லோகரு அசர்லாம் தொழுதுறோம். ஆனால் நல்லா கவனிச்சு பார்க்கணும். மக்ரீபு, இசா, ஃபஜ்ரு இது 3 தான் லைலத்துல் கத்ர் இரவுல இருக்கக்கூடிய தொழுகை. இரவுனாவே மக்ரீபு டு ஃபஜ்ருன்னு அர்த்தம். அப்போ மக்ரீபுல மக்ரீபு தொழுகை, நைட் இசா தொழுகை, காலையில் ஃபஜ்ர் தொழுகை, இதை மூணையும் சுத்தமான ஒழுவோடு பெண்கள் வீட்டிலையும் அதே மாதிரி ஆண்கள் ஜமாத்துலேயும் சரியான நேரத்துக்கு தாமதப்படுத்தக்கூடாது. பெண்களே, சரியான நேரத்துக்கு நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா அவ்வளோதான், இரவு முழுவதும் வணக்கம் செய்த நன்மை நம்ம கிடைச்சிருது. அப்போ இதை செஞ்சுட்டாவே நீங்கள் நைட்டு தூங்கிட்டா கூட அமல் செஞ்சுட்டே இருக்கிறீங்க அப்படிங்கக்கூடிய அளவுக்கு தான் நன்மை எழுதப்படும்னு சொல்லிட்டு ஹதீஸுக்குள்ள வருது. அப்போ இந்த தொழுகையை சரியாக செஞ்சுக்கோங்க. தொழுகை இல்லாதவங்க பிரச்சனை இல்லை, அதை பற்றி வந்து விட்டுருங்க. அல்லாஹ் உங்களுக்கு செஞ்ச கூலியை தான் கொடுப்பான். அடுத்து மூன்றாவது நம்ம என்ன சொல்ல போறோம்னா, அதுதான் இந்த நாள் முழுவதும் நாவுகளை திக்ரிலேயே திளைக்க வைங்க. திக்ருனா ஏதாவது ஓதிட்டே இருங்க. உங்களுக்கு ஒழு இல்லையா, வேலை செய்கிறீங்களா, விருப்பம் இல்லையா இபாதத் செய்யறக்கே, அப்போ திக்ரு மட்டும் செய்யுங்க, அது ஈஸி. ஏதாவது ஓதுங்க, சுபஹானல்லாஹ் ஓதுங்க, அல்லாஹ் அக்பர் ஓதுங்க. நீங்கள் ரொம்ப கஷ்டமே பட வேணாம், ஏதாவது ஒன்று ஓதுனாவே போதும், அதுவே உங்களுக்கு நன்மை வந்துட்டே இருக்கும். அல்லா அல்லா அல்லான்னு சொல்லுங்க போதுமே, அதை தவிர வேற என்ன வேணும்? இந்த மாதிரி எதையாவது ஒன்று திக்ரு வந்து சொல்லிட்டே இருங்க. நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா லைலத்துல் கத்ர் துவா தெரியும்ல உங்களுக்கு, அல்லாம இன்ன கஃபூன் துய்புல் அஃபா பண்ணி, அது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், அதனால நான் போடலை. அதை என்ன பண்ணுங்க, ஓதிட்டே இருங்க. இதை நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோல நம்ம நேற்று முந்தா நேரத்தில் போட்டிருக்கோம், அதை ஓதிட்டே இருங்க. அஞ்சாவதா என்ன பண்றீங்கன்னா, இந்த அன்னைக்கு நீங்க இந்த அன்னைக்கு முடிஞ்சா யாருக்காவது ஒரு 10 ரூபாவது சதக்கா செஞ்சிருங்க. ஆண்கள் பள்ளிவாசலுக்கு போகும்போது ஒரு 10 ரூபா கொடுத்து இன்னைக்கு நீங்க தொழுவ போறீங்கல்ல, யாரையாவது பார்த்தா கொடுத்துருங்கன்னு சொல்லி கொடுத்து விட்டுருங்க. ஏன்னா லைலத்துல் கத்ர் இரவுல நபி அவர்கள் அதிகமாக சதக்கா செஞ்சிருக்காங்க, காற்றை விட வேகமாக. அதனால நீங்க இந்த நாள்ல ஒரு 10 ரூபா கொடுத்தீங்கன்னா 1000 நாட்களுக்கு தொடர்ச்சியாக அந்த 10 ரூபா கொடுத்த நன்மை கிடைக்குமாமா. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு ஒரு நாள் 10 ரூபா கொடுக்கறது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். 1000 நாள் டெய்லி 10 ரூபா கொடுக்க முடியுமா? முடியாது. ஆனா இதை செஞ்சீங்கன்னா 1000 நாட்களுக்கும் அதிகமாக 10 ரூபா கொடுத்த நன்மை கிடைக்கும். அதனால நான் சொல்றேன் 10 ரூபான்னு சொல்றேன், ஒரு 5 ரூபாவாவது கொடுத்துருங்க. எவ்வளோ வேணுமோ நன்மை அவ்வளோ செஞ்சுக்கோங்க. கண்டிப்பா இன்னைக்கு ஆண்கள்கிட்ட கொடுத்து விட்டுருங்க. இல்லை எனக்கு ஆளே கிடைக்கலன்னா எடுத்து வச்சிருங்க தனியாக ஸ்லாப்ல. நான் வந்து இதை லைலத்துல் கத்ர் இரவுல சதக்கா செய்வதற்காக நான் வந்து நியத்து வச்சு எடுத்து வைக்கிறேன். இதுக்கான ஆளை நீ எப்போ அனுப்புறியோ அல்ல நான் அப்போ கொடுத்துருவேன், ஆனால் நீ எனக்கு லைலத்துல் கத்ருடைய நன்மை தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரமலான்ல எடுத்து வச்சிருங்க. அப்போ அவங்க உங்களுக்கு எப்போ கிடைக்கிறாங்களோ, அடுத்த வாரம் கிடைச்சா கூட ஆட்களுக்கு நீங்கள் கொடுத்துடலாம். அந்த மாதிரி செஞ்சுக்கணும். அப்போ இந்த 5 விஷயத்தை நீங்கள் செஞ்சுக்கோங்க. செஞ்சுட்டு நம்ம சொல்லக்கூடிய இந்த இஸ்மை ஓதிக்கோங்க. அந்த இஸ்மு தான் யா முஜீபு அப்படிங்கக்கூடிய துவாவை ஏற்பவன் அப்படிங்கக்கூடிய இஸ்மு. இந்த இஸ்மை ஓதினால் போதும், சுபஹானல்லாஹ், உங்களுக்கு நம்ம என்ன சொல்றது, நிறைய சிறப்புகள் இருக்கு. அதுல முக்கியமான சிறப்பு உங்களுடைய தேவைகள் அனைத்தும் விடுவதற்குள்ள நிறைவேறும். இதை இரவுல ஓதுனா பகல்ல, பகல்ல ஓதுனா இரவுலன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி அல்லாஹுடைய பலன்களை நீங்க அடைந்து கொள்ளலாம். எல்லா துவாக்களும் கபூலாகும். இதை நீங்க செஞ்சு பாருங்க. இது கூட நம்ம வந்து ஓத வேண்டிய சூறாக்கள்லாம் இருக்கு. சில திக்ருகளையும் நான் போட்டிருக்கேன். நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஒரே வீடியோவில் போட முடியாது, ஆனால் எல்லாத்தையுமே நீங்கள் இந்த இரவுல செய்யறது ரொம்ப அவசியமா இருக்கும். பார்த்துக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.